Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Ungaludan stalin திட்ட முகாமில் கிராமத்திற்கு ரேஷன் கடை கேட்டு விண்ணப்பித்த நபருக்கு வேலை வாய்ப்பிற்காக விண்ணப்பித்ததற்காக நினைத்து தவறாக அதிகாரிகள் பதிலளித்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் தாலுகா அரசனூர் பகுதியைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவர் கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்ற ungaludan stalin திட்ட முகாமில் தங்கள் பகுதிக்கு பகுதி நேர ரேஷன் கடை வேண்டி விண்ணப்பித்துள்ளார். மனுவை பெற்றுக்கொண்ட அதிகாரிகளும் விண்ணப்பத்தை ஆன்லைன் மூலமாக பதிவேற்றம் செய்து அதற்கான ரசீதையும் வழங்கியுள்ளனர். இந்நிலையில் மாரிமுத்துவை அழைத்த அதிகாரிகள் அவர் ரேஷன் கடை பணிக்கு விண்ணப்பித்திருப்பதாக கூறி பதில் கடிதத்தை வழங்கியுள்ளனர். அதில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு மூப்பு அடிப்படையில் ரேஷன் கடை பணி வழங்கப்பட்டு வருவதாகவும் தாங்கள் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்வாணையத்தால் அறிவிக்கப்பட்டுள்ள தேர்வுகளை எழுதுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த மாரிமுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முறையிட்டுள்ளார். மேலும் தாம் விண்ணப்பித்திருந்த மனுவிற்கும் அதிகாரிகள் வழங்கிய பதிலிற்கும் முரணாக இருப்பதாகவும் அவர் புகார் கொடுத்துள்ளார்.
திருமாஞ்சோலை சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கேன். அதாவது கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்று எங்கள் ஊரில் வந்து நியாய விலைக்கடை வேண்டும் என்று உங்களுடன் முதல்வர் முகாமில் மனு கொடுத்திருந்தேன். அந்த மனுவோடைய ஒப்புகை சீட்டு இது. அவங்க எனக்கு கொடுத்துருக்கிற மனு, அதாவது நான் வந்து போய் நான் வந்து ஆக்சுவலாக எம்ஏ முடிச்சிருக்கேன். எம்ஏ முடிச்சிருக்கேன், நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிருக்கேன். எனக்கு வேலை பார்க்கன்றது அவசியம் இல்லை. ஒரு அரசு வேலை வேணுன்றது எனக்கு நான் இப்போதைக்கு அவசியம் இல்லைன்னு வச்சுங்களேன். நான் கேட்டதுக்கு எனக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுங்க, எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுங்கள், பாஸ் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இது என்ன இதில் கேட்டிருக்கு, என்ன இதில் பதில் கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு சரியான விளக்கம் வேணுன்றக்காக இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்திருக்கிறேன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.